உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். என் மகனே, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பட்ட மரம் மாதிரி ஆயிட்டாங்க, என் வாழ்க்கையே பட்டு போச்சுங்க, எல்லாம் போச்சு, இழந்துட்டேன், பட்ட மரமாயிட்டேன்னு நினைக்கிறீங்களா? அதை தேவன் துளிர்க்க பண்ணுவார். உங்க வாழ்க்கை திரும்ப துளிர்க்கும், செழிப்பாக மாறும். உங்க வாழ்க்கையில புதிய ஆரம்பம் உண்டாகும். அதைத்தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய சுக வாழ்வு, நீங்க சுகமா வாழ்ந்திருக்க போறீங்க. இப்ப வியாதி, நஷ்டம், இழப்பு, வறுமை, கஷ்டம் அப்படி இருக்கிறீங்கல்ல, இதெல்லாம் மாறி ஒரு சுகமான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். சீக்கிரத்தில் அது துளிர்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? உங்களுக்காக சிலுவையில தன்னை பலியாய் கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ண, ஆசீர்வதிக்க தன்னையே சிலுவையிலே பலியாய் கொடுத்தார். பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், வேதங்களை சிலுவையில சுமந்தார். இதெல்லாம் உனக்காகத்தானே மகளே.